Hello friends, Bigg Boss season 8க்கான இரண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோவும் வேற லெவல் இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோவாக இருக்குது. ஏற்கனவே பிக் பாஸ் நல்லா கொளுத்தி போட்ட மாதிரி இப்போ ஒர்க்கர் லேபர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மெயின்டைன் பண்ணுறவங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு டீமாக பிரித்து வாராந்திர டாஸ்க்கு கொடுத்துருக்காங்களாட்டிருக்கு. அதில் பார்த்தா ஒர்க்கரோட கூடம் அப்படின்னு இருக்குது. இப்போ அவங்க பேசும்போது ஒர்க்கெல்லாம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் ரொம்ப வேகமாக சத்தம் போடுறாரு. இப்போ முத்துக்குமரன் வழக்கம் போல் வந்து நாங்கள் ரூல் போடுவோம்யா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இப்போ அருணுக்கும் முத்துக்குமரனுக்கும் டைரெக்டாக முட்டிக்குது. கடைசியில் முத்துக்குமரனை வந்து அருண் வந்து ஏன் இந்த மாதிரி வந்து அதாவது மேனிப்புலேட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் அப்படி தான் ஏன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் போங்கிற ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு. உடனே இவர் போடான்னு சொல்கிறாரு. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா வழக்கம் போல் நம்ம காலையில் சொன்ன மாதிரி அருணை வந்து எல்லாம் சேர்ந்து கரெக்டாக கட்டம் கட்டிட்டாங்க. ஏன்னா அருண் வந்து எல்லா இடத்துலையும் கரெக்டான ஒரு சில விஷயங்களை எடுத்து வச்சு பேசுகிறாரு. அதனால் இப்போ அருணை யாருக்கும் பிடிக்காமல் போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறமும் அருணை விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் மக்கள் தீர்ப்பு தான் கடைசி தீர்ப்பு அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது லைவில் பார்த்தோம் அப்படின்னா டாப் 8க்கு பிரிக்கும் போது கூட குமரன் வந்து பேசி பேசி நல்லா எல்லாத்தையும் மண்டையை கழுவுறாரு. லைவில் பார்த்தவங்களுக்கு எல்லாமே நல்லா புரியும். அவராகவே வந்து ஒரு பக்கெட்டு கேட்டு, ஆனால் அங்கங்கே பார்த்தா பவித்ரா செம சூப்பராக பேசுகிறாங்க. நீங்கள் பார்த்தவங்க அது சம்மந்தமாக கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.